இது ஒரு தேர்தல் ஆண்டு தமிழ்நாட்டுக்கு. இளைஞர்கள்ட்ட இன்னைக்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் ஒரு பக்கம் இருக்கும். எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுடைய வாக்குறுதிகளை கொடுப்பாங்க, மேனிஃபெஸ்டேஷன்ஸ்கள் இருக்கும். அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய மேனிஃபெஸ்டோவில் இளைஞர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும், என்னவா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மாநில அரசு தான் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். மாநில அரசினுடைய நிதி ஆதாரங்களும் மாநில அரசினுடைய பவர் ரொம்ப லிமிட்டெட் நம்ம கான்ஸ்டிடியூஷனில். அதுலேயும் இந்த நான் அப்சர்வ் பண்ண வரலையும் சொல்கிறேன், இந்த போலீஸும் லேண்ட் லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனும் இல்லைன்னு வச்சுங்களேன், மாநில அரசுங்கிறது ஒரு கார்ப்பரேஷன் தான், ஒரு முனிசிபாலிட்டி தான். இந்த போலீஸ்னு ஒன்று இருக்கிறதுனால, அவங்க கண்ட்ரோலில் இருக்கிறனால, லா அண்ட் ஆர்டர் இவங்க கண்ட்ரோலில் இருக்கிறனால, லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இவங்க கண்ட்ரோலில் இருக்கிறனால மாநில அரசுக்கு ஓரளவுக்கு பவர் இருக்குது. இல்லைன்னா பெருசாக ஒன்றும் பவர் இல்லை. ஆனால் ஒன்று செய்யலாம், கல்வியை வந்து கல்வி முறையை கணிசமாக சீரமைக்கணும். அது நீங்கள் இப்போ new economic policy, new new educational பாலிசின்னு சொல்லுவீங்களோ, நீங்கள் என்ன வேணாலும் பேர் சொல்லுங்கள். I am not satisfied with the existing educational system. நான் கண்டென்ட்டை சொல்லலை. இந்த இந்த மாணவர்களை எழுதவும் பேசவும் சிந்திக்கவும் தூண்டக்கூடியதாக ஒரு கல்வி முறை முற்றிலும் வித்தியாசமாக கொண்டு வருவதற்கு ஒரு அரசு தயாராக இருக்கணும். அன்ஃபார்ச்சுனேட்லி அது அது குறித்த சிந்தனை இருக்கா அப்படிங்கிற கேள்வி எனக்கு உண்டு. நான் பல நாடுகளில் படித்ததுனால சொல்கிறேன், என் பிள்ளைகள் மூன்று வெவ்வேறு நாடுகளில் வாழ்கிறதுனால சொல்கிறேன். இன் நம்ம நம்ம பிரெயின் வந்து அற்புதமான பிரெயின், இந்தியன் பிரெயின். இந்திய இந்தியர்களுடைய அறிவு இருக்குது பாருங்கள். நீங்கள் பஸ்ஸில் போயிருக்கீங்க போயிருப்பீங்க, அந்த கண்டக்டரு அந்த அறுபத்தஞ்சி எழுபது பேருக்கும் டிக்கெட் கொடுத்துக்கிட்டே அந்த அந்த கம்பியில் சாஞ்சிக்கிட்டு ஒரு பின்னாடி அட்டையில் வந்து ஒரு கணக்கு போட்டு அவர் அதில் கரெக்டாக பட்டுவாடா பண்ணியிருப்பார். ஒரு கால்குலேட்டர் இருக்காது, தனியாக உட்காந்து ஒரு எக்ஸல் ஷீட்லலாம் பண்ண மாட்டார். நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? ஒரு சில்வர் ஒரு எவ்வளோ பேடு மாதிரி வச்சுட்டு பென்சிலில் அவர் காதில் சொல்லிட்டு அப்போ எல்லாம் நீட்டாக பண்ணியிருப்பார்.
சில்வர் பேட் மாதிரி இருக்கும் அதில்.
பஸ்ஸு போய் ஒரு இடத்துல ஆரம்பித்து இன்னொரு இடத்துல முடியறதுக்குள்ளே L everything would be settled. அவருக்கு அறுபது காசு கொடுக்கணும், பாக்கி இவனுக்கு எண்பது காசு கொடுக்கணும், அவன் அவன் ஒரு ரூபாய் இருபது வரும்போது சொல்லிவிடுவார், தர்றேன் அப்படின்ட்டு போயிடுவார்.
ம்
அதே போல் நீங்கள் ஹோட்டல்லெல்லாம் பழைய காலத்தில் சாப்பிட்றீங்கன்னா அந்த ஒரு ஒரு சப்ளையர், சப்ளையர்னு சொல்லுவோம், இப்போ தானே பேரர், அப்போ சப்ளையர் தான்.
ம் ம்
அவர் வந்து அங்கே ஒருத்தர் சர்வ் பண்ணிக்கிட்டே நம்ம அந்த கல்லாவுக்கு போகும்போது சொல்லிவிடாரு ஆறு நாற்பது அப்படின்னு சொல்லிவிடுவார். அது எப்படி கணக்கு போட்டார்? அதே நேரம் அடுத்த அவருடைய அடுத்த சென்டென்ஸு அண்ணனுக்கு ஒரு மசால் தோசை அப்படின்னு போவோம். கையில் ரெண்டு தட்டு கா சர்வர் சுந்தரம் மாதிரி ஒரு செட் ஆஃப் காஃபி வச்சுருப்பார். இப்படியான ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு அமைப்பு. நீங்கள் இன்றைக்கி உலகம் பூரா இந்தியர்கள் கொடி நாட்டாத தொழிலோ ஊரோ இருக்கா என்ன? இந்த சந்திரபாபு நாயுடு அறிவிச்சிருக்காரு, குவாண்டம் ஃபிசிக்ஸில் குவாண்டம் டெக்னாலஜியில் யாராவது நோபல் பரிசு வாங்கினீங்கன்னா ஆந்திராவிலேருந்து உங்களுக்கு நூறு கோடி ரூபான்னு சொல்லியிருக்காரு. ஒருத்தன் வாங்கிடுவான் பாருங்கள். அந்த மாதிரி இப்போ நம்ம எத்தனை மூணு நோபல் பரிசு வாங்கிட்டோம். அதனால் அற்புதமான பிரெயின், இந்தியன் பிரெயின். தொன்று தொட்டு ஞான ஞானம் விளைந்த பூமி இது. எலியட் அண்ட் எலியட் ஒடிசி இந்த மாதிரியான கிரேக்க இலக்கியங்கள், அதை விடவும் தொன்மையானதாக நம்ம சொல்கிறது மகாபாரதமும் ராமாயணமும் தானே. அந்த ராமாயண கதைகள்லாம் எங்கள் ஊர்லலாம் அந்த காலத்தில் கோடையில் ஆற்று மணலில் கிருபானந்த வாரியார், கீரன் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து பத்து நாள் பேருரை ஆற்றுவாங்க. ஒரு கேரக்டர் இந்த கர்ணன்லாம் பேசுனாங்கன்னா மூணு மணி நேரம் பேசுவாங்க. கர்ணனை பற்றி ஜனங்கள்லாம் அழுவாங்க கர்ணனை பற்றி விவரித்து அப்படிங்கிற சொல்லும் பொழுது. ராமனை சொல்லும்போது பரதன் எப்படி இருந்தான், லக்ஷ்மணன் எப்படி இருந்தான், இந்த சகோதர பாசம் எப்படி இருந்தது அப்படிலாம் சொல்லும்போது நான் கண்ணால் பார்த்துருக்கேன். காவிரி மணலில் ஒரு வாரம் பத்து நாள் நடக்கும் பெரிய க கதா காலட்சேபங்கள். அந்த மாதிரி ஞான உணர்வுகளை தலைமுறை தலைமுறையாக பெற்ற அற்புதமான பிரெயின் இந்தியன் பிரெயின். இவர்களுக்கு ஒரு புதிய கல்வி முறையை தருவதற்கு ஒரு ஒரு முயற்சி இருக்கணும். அதான் நான் அனுபவித்ததில் சொல்கிறேன். ஒரு மூன்று பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்த ஒரு தகப்பன்கிற முறையில் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நம்முடைய கல்வி முறையில் ஒரு ஒரு அடிப்படையான மாற்றம் இருக்கணும். நான் பார்லிமெண்ட்டில் பல முறை கமிட்டி மீட்டிங்ஸ்லேயும் சொன்னேன், பார்லிமெண்ட்டில் பேசும்போது சொன்னேன், கட்டாய இராணுவ பயிற்சி இருக்கணும். அது அது இருந்தால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்துடும். இராணுவ பயிற்சினா எல்லையில் போய் துப்பாக்கி தூக்கிட்டு சொல்ல வேண்டியதில்லை.
இந்த மற்ற நாடுகளில் இருக்கிற மாதிரி, கொரியாலெல்லாம் இப்போ இருக்க மாதிரி ம் ம்
இஸ்ரேல் இருக்கிற மாதிரி, கொரியாவில் இருக்கிற மாதிரி, பிலிப்பீன்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ச எவ்ரி சாட்டர்டே சண்டே மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஒரு ஒரு ரெஜிமெண்ட் இருக்கணும், ஒரு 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 முறை இருக்கணும், இராணுவ பயிற்சி இருக்கணும், என்சிசியினுடைய இன்னும் ஒரு அப்கிரேடட் ஃபார்ம் இருக்கணும் அப்படிங்கிறத நான் பல முறை பேசியிருக்கேன்.
அப்கிரேடேஷன் ம்
செய்யணும், ஆமாம்மா கரெக்டு, நீங்கள் சொல்கிறது கரெக்ட் அப்படிம்பாங்க. ஆனால் ஏனோ அது நடைமுறைக்கு வரவில்லை. ஏன்னா மற்ற எம்பிஸும் நான் விளக்கி சொல்லும்போது இவ்வளோ பெரிய பாப்புலேஷன் பாங்க. நான் சொன்னேன், பிலிப்பீன்ஸில் இருந்தாங்க, இவ்வளோ பெரிய பாப்புலேஷன்னா அது இந்தியாவுக்கு பூராவும் அவ்வளோ பெரிய பாப்புலேஷன்.
தமிழ்நாட்டில் இவ்வளோ தானே பாப்புலேஷன், தமிழ்நாட்டுக்குள்ளார சென்னைக்கு இவ்வளோ தானே பாப்புலேஷன், சென்னைக்குள்ளார ஒரு காலேஜுக்கு இவ்வளோ தானே பாப்புலேஷன், அந்த ஆயிரம் பேருக்கு தானே கொடுக்க சொல்கிறேன், அதையே செய்யக்கூடாது நம்ம அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி இப்போ பாருங்கள், இப்போ ஜெர்மனியில் இப்போ புதுசாக கொண்டாந்துட்டாங்க, கம்பல்சரி மிலிட்ரி ட்ரைனிங்ன்ட்டாங்க. அமெரிக்காவில் அவர் கொண்டாட போகிறாரு, ஐரோப்பிய நாடுகள் எல்லாத்துலேயும் கொண்டாட போகிறாங்க. அது என்னத்தை என்ன கொடுக்கும்னா, உங்களுக்கு உங்களுக்கு வந்து அடிப்படையில் யார் வந்து நான் ட்ரிம்மாக இருக்கணும், நான் மிடுக்காக இருக்கணும், நான் ஃபிசிக்கலாக ஏபிள் பாடிடாக இருக்கணும்னு யாரும் விரும்ப மாட்டாங்க. எல்லாரும் விரும்புவாங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு தான் வேணும். வசதி இருக்கிறவங்க ஜிம்முக்கு போகிறாங்க, பணம் கட்டி ஜிம்முக்கு போகிறாங்க. வசதி இல்லாதவங்க எங்கே போவாங்க? அரசாங்கம் அது செய்யணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு இந்த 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 தே இந்த தேர்தலுக்கு அப்புறம் வருகின்ற அரசு கல்வியில் குறிப்பாக மொழி அறிவில் ஒரு கவனத்தை செலுத்தணும். மாணவர்களுக்கு கட்டாய என்சிசி மாதிரி, ஏன்னா இராணுவ பயிற்சினா பயந்துட போகிறாங்க, இராணுவம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்க, ஏன்னா இவர் எம்பிஆர் இருந்தார், இவருக்கு இது கூட தெரில.
ம்.
அப்படி இல்லை, நான் சொல்கிறது என்சிசியினுடைய ஒரு அப்கிரேடு ஃபார்ம், அவர் பயிற்சி இருக்கணும். அது மாணவர்களுக்கு தேசபக்தியை தரும். அதில் பல மூணு மணி நேரம் இருக்கும். அது ஒரு ஒன் ஹவருக்கு வந்து டீச்சிங் இருக்கலாம், டூ ஹவர்ஸுக்கு வந்து ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ் இருக்கலாம், மார்ச் பாஸ்ட் இருக்கலாம். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பேர் இளம் வயசுலேயே சாகுறாங்க ஹார்ட் அட்டாக்கில். தொந்தி தொப்பையுமா எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ நான் வந்து என் நான் வந்து என்சிசியில் இருந்தேன். அது எனக்கு ஒரு மாபெரும் பயிற்சியை கொடுத்தது. அந்த மாதிரியான ஒரு ரேடிக்கல் சேஞ்ச் ஒன்று வரணும் கல்வியை பொறுத்தவரை. அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாறணும். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு ரொம்ப வெக்க வெட்கப்பட வைக்கக்கூடிய அளவில் இருக்குது. பிளாட்ஃபார்ம் இல்லாத வீதிகள். அது சொல்கின்ற செய்தி என்ன? நீ பணக்காரனாக இருந்தார் நடந்து போகிறதுனா உனக்கு வந்து ஊர் இல்லைங்கிறத சப்கான்ஷியஸ் மைண்டில் சொல்லுது நமக்கு. நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாறணும். அந்த மிலிட்ரி ட்ரைனிங்லேயே, என்சிசி என்னுடைய அப்கிரேடட் ட்ரைனிங்லேயே உங்களுக்கு சுகாதாரமும் வந்துடும், தூய்மையும் வந்துடும். அது பல ஒழுக்கங்களையும் கட்டுப்பாடுகளையும் தரும். இது ரெண்டு தான் நான் ரொம்ப வலியுறுத்தி சொல்லுவேன். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எஜுகேஷன். எஜுகேஷனுக்குள்ளார இந்த மிலிட்ரி ட்ரெயின், மிலிட்ரினா மறுபடியும் மறுபடியும் பயந்துருவாங்க. என்சிசி என்சிசியே விட வச்சுங்களேன், என்சிசி அட்லீஸ்ட்டு ஒரு நைன்த்து டென்த்து லெவன்த்து அந்த லெவல்லையாவது இருக்கணும். இது என்ன பாருங்கள்,
ஒரு சிவிக் பிஹேவியரை ஒழுங்குபடுத்துவதற்கு கூட அது தேவைப்படுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் வந்ததுனால தானே இன் பண்ணி போட்டுட்டு போகணும், ஷூ போட்டுட்டு போகணுங்கிற ஒரு கல்ச்சராக வந்திருக்கு. அப்போ என்ன, அப்போ இது பார்க்குறவங்க வந்து ஏன் ஷூ போடாத மனுஷன் இல்லையான்னு கேட்கக்கூடாது. அது ஒரு டிசிப்ளினை தருது. ஏன்னா நீங்கள் வேலை தேடி போகிறீங்கல்ல. இன்றைக்கி விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டாருங்கிற மாதிரி வெளிநாட்டுக்கு போனவங்கெல்லாம் பொழைச்சிட்டாங்க. எல்லா ஊர்லேயும் இன்றைக்கி எல்லா வீதியிலையும் யாராவது ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறாங்க? ஏன்டா நம்ம நாடு இப்படி இருக்குது அப்படி தானே சொல்கிறாங்க. என்ன துபாயை பாரு, அபுதாபியை பாரு, ரியாதை பாரு, சிங்கப்பூரை பாரு, மலேசியாவை பாரு, ஜப்பானை பாரு. சரி, முதல்ல தான் சொன்னீங்க அமெரிக்கா வல்லரசு, ஃப்ரான்ஸ் வல்லரசு, நம்ம அந்த மாதிரிலாம் வர முடியாது, அவன் வெள்ளைக்காரன் அப்படின்னீங்க. ஏன் ம மற்ற மற்றவெல்லாம் வந்துட்டானே, சிங்கப்பூர் வந்துட்டானே, சிங்கப்பூர் சின்னூண்டு ஊர், சென்னை சின்னூண்டு ஊர் தானே, சைதாப்பேட்டை சின்னூண்டு ஊர் தானே, டி நகர் சின்னூண்டு ஊர் தானே. அது மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில், கல்வியில், ஒழுக்கத்தில், பண்பாட்டில் ஒரு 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 முக்கியத்துவத்தை தரக்கூடிய சிந்தனை இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறவங்களுக்கும் சரி, ஆட்சிக்கு வரப்போகிறவங்களுக்கும் சரி அது இருக்கணும். இது தேர்தல் அறிக்கைன்னா எல்லாருக்கும் அஞ்சு ஏக்கர் நிலம் தர்றேன்னு சொல்கிறது வந்து தேர்தல் அறிக்கைங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வந்துடுச்சு. இது அதை விடவும் ரொம்ப அடிப்படையானது இது. அதுதான் என்னுடைய அடிப்படை ரிக்வெஸ்ட்.